திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சோபகிருது வருடம் மார்கழி திங்கள் இரண்டாம் நாள் திங்கள் கிழமை ஆதிரா நதி என்று அழைக்கப்படுகின்ற பச்சையாறு நதியிலே சரியான வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இதற்கு முன் 1992 வருடம் அன்று இந்த இதோட கொஞ்சம் கூட என்று சொல்கிறார்கள்.
நின்று
அதற்கு அடுத்ததாக இப்பொழுதுதான் இவ்வளவு வெள்ளம் வந்திருக்கிறது.
நானே நின்னேன். அஞ்சு சாப்பிட சாப்பிட்ட மாதிரி மாட்டு.
இந்த வெள்ளத்தின் காரணமாக குளத்திலே அதிகம் தண்ணி வருவதால் அந்த மாவடி மதகு என்கின்ற சொல்லப்படுகின்ற அந்த மதகையும் திறந்து விட்டிருக்கிறார்கள்.
இங்க அங்கே வர வந்து நம்ம போட்டு.